ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க. Welcome to Vijiith View. So வர்றதுக்கு முன்னாடி டப்பா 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 டப்பான்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். ஸோ வைல்டு கார்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது வேற லெவலில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீ நல்லா பண்றியோ இல்லையோ, நான் நல்லா பண்றேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக ஹைப் வந்து ஏத்துறானுங்க அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. பட் இது எத்தனை நாட்கள் தொடரும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நானும் பார்க்குறேன். ஓகே. ஸோ பொலிட்டீஷியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற லெவல். பொலிட்டீஷியன்னா யாரு? அப்ப சும்மா அப்படி இருப்பாங்கல்ல பொலிட்டீஷியனு, எல்லாம் வந்து அவங்க எல்லாம் ட்ராவல் பண்ணிப்பாங்க, கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து கனியை சொல்றாங்க. நீங்க ஜம்முன்னு போயிருவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வரவங்க எல்லாரும் உங்க விழுதுகள் எல்லாமே வந்து அடிபட்டு கீழே வந்து செத்து போயிடுவான், நீ ஜல்லா சுருட்டுன்னு போயிருவ அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல கலாய்க்குதுங்க போட்டு. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, சூப்பர் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து இன்னொரு 2-3 விஷயம் இருக்குது. இதுல வினோத் போட்டு அடிக்கிறாரு. என்ன பின்னாடி போய் திவாகருக்கு சப்போர்ட் எடுக்கிறாரு. Very good move by Amit Bhargav. ஏன்னா திவாகருக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போய் சப்போர்ட் எடுத்தாதான் கண்டிப்பா வேலை நடக்கும், இல்லாட்டி நடக்காது. ஓகே, அது நடக்காது. ஏன்னா திவாகருக்கு நீ எதிராக நீ போனா கண்டிப்பா வந்து முடியாது, உன்னால வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதை வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு நம்ம தலைவன். அது வரைக்கும் நம்ம பாராட்டலாம். ஓகே, ஸோ அமித் பார்கவ் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. பார்க்கும்போது ஒரு வைப் இருக்கு, கரெக்டாக பேசுறாரு, டீசெண்டாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம். ஓகே, அது ஒண்ணு. அடுத்து லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கு போற போக்குல ஒரு அடி, வியானாக்கு போற போக்குல ஒரு அடி. என்ன அப்படின்னா அந்த மாதிரி நீ எவனா திட்டானா ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டுருக்காரு. உன்னை நான் அழுப்பில்லை அப்படின்றா, ஏம்மா வாமா அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு. ஸோ bigg boss, பிக் பாஸ்ல என்ன இருக்கு? ஒரு வெங்காயம் இல்லை. இப்பதான் ஆரம்பிக்குது, சூடு பிடிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிப்போம். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட வேணாம் அப்படிங்கிறது தான். ஸோ யார் யாருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்காரு அமித் பார்கவ் அப்படின்னா, கனி அவர்கள் பொலிட்டீஷியனா சொல்றாரு, வினோத் அவர்கள் பின்னாடி போய் மார்க் பண்ணாதீங்க அப்படின்றாரு. அடுத்து கடைசியா வியானா அழுவாதம்மா விளையாடுமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த வாரம் பல்ஸ் ஏத்திருச்சுன்னா வேற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூங்கணும், அடிச்சு நகர்த்துவோம் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போயிடலாம். பட் கூட இருந்த திவ்யா கணேஷ் வந்து மிச்சர் சாப்பிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி அவங்களுடைய டேர்னை காட்டல போல. ஸோ அவ்வளோதான், ப்ரோமோ முடிஞ்சிச்சு, 3 ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. இனிமேல் சம்பவம் தான். ஓகே, ஸோ இனிமேல் சம்பவம் தான். இறங்கி எப்படி அடிக்க போறாங்க, எப்படி அடிச்சு தும்சம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ இதுல என்ன வேற என்ன வேலை இருக்கு? வேற ஒரு வெங்காயம் இல்லை அந்த ப்ரோமோல அப்படிங்கிறது தான். பட் ஜஸ்ட் குட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ப்ரோமோ 4 இன்னைக்கு திவ்யா கணேஷ் பேசல இல்ல, மேபி அது வரலாம். பட் அவங்க ஒழுங்கா பேசலாம், வராமையும் போகலாம். நல்லா பேசியிருந்தாங்க இன்கேஸ் அப்படின்னா கண்டிப்பா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு 4வது ப்ரோமோ. பட் எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு தான் நினைக்கிறேன். சரியா? என்ன ப்ரோ 7 ஃபீட் இருக்கான் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஆளு சும்மா வேற மாதிரி இல்ல ப்ரோ. தெலுங்கு இஷ்யூல நீங்க கரெக்டா சொன்னீங்க, நாகார்ஜுனா போட்டு செய்யறாங்க அங்க. ஆமா ஆமா கரெக்ட். இங்க இருந்தா நம்ம ஹோஸ்ட் வந்து போட்டு செஞ்சுட்டு இருக்கோம், அங்கேயும் ஹோஸ்ட் வந்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம மாடரேட்டர் டிவிகே லைவ் எல்லா ப்ரோமோலையும் வர்றதுனால அவருக்கு நம்ம மாடரேட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. எத்தனை மாடரேட்டரா அப்படின்ற மாதிரி இருக்கா நம்ம சேனல்ல? இந்த நிமிஷத்துக்கு ஒன்று வராங்க அப்படின்ற மாதிரி இல்லை, இதான் கடைசி மாடரேட்டர், இதுக்கு மேல போதும். ஏன்னா 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப யார் அவைலபிளா இருந்தாலும் ஒரு 2 பேர் வந்தீங்கன்னா போதும். சரியா? அதுக்கு 4 பேர் வராம வந்துடுறாங்களா? கண்டிப்பா வந்துருங்க. அதாவது சாட்டர்டே சண்டே மட்டும் ப்ரொமோ வீடியோவுக்கு ரிவ்யூ வரும் லைவ்ல. சரியா? ஆனா மண்டே வந்து முதல் ப்ரொமோக்கு மட்டும் லைவ் வராது, மிச்சம் 2 ப்ரொமோக்கு லைவ் வரும். ஓகே, அதனால பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அது மட்டும் மண்டே மட்டும் மொதல் ப்ரோமோ வராது, மிச்சம் எல்லாருக்கும் ப்ரோமோ வரும். இன்னொன்று மண்டே மொக்க ப்ரோமோ இருந்தாலும் லைவ் வரலாம். ஒன்றுமே இல்லை கேவலமாக இருக்கு ப்ரோமோ அப்படின்னா லைவ் வருவேன். ஏன்னா அட்லீஸ்ட் நம்ம ஃபன்னாச்சு பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இதுதான் கான்செப்ட். கொஞ்சம் ஃப்ரீயாக என்கேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சீசன் வந்து யாருமே பார்க்கறது இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்கறது இல்லை, மாடரேட்டர்ஸும் பார்க்கறது இல்லை. மாடரேட்டர்ஸ் பெரிய கண்ணுக்கே அந்த கண்டுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த வட்டம் மாடரேட்டருடைய ஒரு பங்கே இல்லை நம்ம சேனல்ல. Okay, so okay, wild card மிரட்டி ஸ்டார்ட் ஆகிற வைல்டு கார்டு புஷ்ஷுன்னு போகுமா இல்லை மேலே பிடிக்கிற வெட்டி மாதிரி மேலே போய் வெடிக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் அந்த 2 கான்செப்ட் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் வந்து போச்சா இல்லையாங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், ஈவினிங் கன்ஃபார்ம் பண்ணுறேன் வீடியோவில். ஓகே, அந்த சூப்பர் டீலக்ஸ் அண்ட் இந்த ஏன்னா வைல்டு கார்டு உள்ள வந்திருக்காங்கிறப்ப இனிமேல் என்ன எதுக்கு எல்லாம் போட்டு அடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அமித் பார்கவுடைய பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ஜென்யூனா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. யாருக்கெல்லாம் அப்படி ஃபீல் ஆகுது? கொஞ்சம் ஜென்யூனா இருக்கு. எப்படிப்பட்ட ஜென்யூன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்றாப்ல. இப்போ பொலிட்டீஷியனா கனி கரெக்டு தானே, அவ கொஞ்சம் விளையாடுறா ஒரு மாதிரி, அவளுக்கு மட்டும் ஃபேவர் ஆகுது, மற்ற அளவுக்கு ஃபேவர் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்ட். வினோத் மார்க்கிங் பின்னாடி பண்றாரு, திவாகருடைய தனித்துவம் வெளியே வரல, கரெக்ட், ஓகே. அடுத்து வியானா சும்மாவே அழுது கிடக்கா, இல்லை வந்து டவுன் ஆயிடுறா, அடிச்சு நகர்த்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றோம். அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான பாயிண்ட் இருக்கு. ஸோ இதை எப்படி எடுத்துட்டு போவாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதுல ஸ்ட்ராங்கான காம்படிஷன் அமித் பார்கவ் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அண்ட் பார்வு தான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் சமாளிச்சிருவாங்க வைல்டு கார்டில். ஏன்னா அவங்க தான் பெரிய தலைவலி. அந்த ரெண்டு தலைவலியையும் இவங்க சாந்தி யார் அடிக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம இப்பயே அதை பத்தி யோசிக்க வேண்டாம். ஏன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு திடீர்னு உடைதான் சாய்தான் அப்படின்ற மாதிரி நம்ம இப்பயே எல்லா பில்டப்பையும் போட்டு வச்சுட்டு கடைசி டப்புன்னு இல்லாமல் போயிருப்போம். அதனால எனக்கு உள்ள வந்தவங்கள அமித் மேல ஒரு ஹோப் இருக்குங்க, அவ்வளவுதான். அமித் பார்கவ் கொஞ்சம் டிஃப்ரெண்டான அணுகுமுறை, அவர் பேசுற விதம் வேணாக்கலாம் ஒரே போர்டு பாருங்க. நான் அப்படி மீன் பண்ணல, எனக்கு அப்படி பார்த்தேன் நான், அவ்வளவுதான். போட்டு அடிக்கிறாரு பாருங்க, அதுதான் வேணும் இந்த இடத்துல வந்து அடிச்சு புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு விஷயம் வந்து வரணும். அதை இவங்க பண்றாங்க அப்படிங்கிறப்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, இந்த பிரஜி நாகேந்திரா சாந்திரா மாதிரி அப்படியே ஏய் நாங்களாம் யார் தெரியுமா இந்த பிக் பாஸ் கரைச்சி குடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து வர்றதெல்லாம் வந்து அது வேலைக்கு ஆகல. கொஞ்சம் ஆட்டிடியூடா இருக்கு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே இருக்கு அப்படிங்கிறது தான். Okay, good move Anu. Yes, எனக்கும் அப்படிதான் தெரியுது. நல்ல மூவ் பண்றாரு அமித். ஸோ அமித் கண்டிப்பா வின் பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க. ஏன்னா அவர் இங்க மட்டும் பாயிண்ட் பேசக்கூடாது, எல்லா இடங்களிலும் பேசணும். தர்பூசை அடக்கணும், மதுரைக்கார கிளியை வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணாதான் இந்த சீசன் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மதுரைக்கார கிளி and Diwakar is very strong. ஜண்டா வேற இருக்கான் உள்ள, ஜண்டா அவன் டாஸ்க்னா பிடிக்கவே முடியல அவனை. வெறி கொண்ட மாடு மாதிரி ஓடுறான், காண்டான காண்டாமிருகம் மாதிரி ஓடுறான், டிக்கு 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 ஓடுறான். அவனை பிடிக்க முடியல. பாத்தீங்களா ஜெண்டாவை? பிரவீன் ராஜா ஓடிட்டே இருக்காங்க. எப்பா என்ன ஃபாஸ்ட், ஆத்தாடி ஆத்தா, இப்படி குத்திட்டு கிழிச்சிட்டு போயிடுவான் போல, அந்த மாதிரி ஓடுறான். அதனால அவன் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிரவீன் ராஜ் டிக்கெட் ஃபினாலே எடுக்கிறதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் கானா வினோத், இவங்க ரெண்டு பேரும் பயங்கர பிசிக்கலி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். கானா வினோத்தும் பிரவீன் ராஜும். திவாகரும் நம்ம பார்வதி மென்டலி ஸ்ட்ராங். நீ என்ன கலாய், நான் என்னதான் அடிச்சு தூக்கி நான் பாட்டு உட்காந்துருவேன். எப்படி ஜெயமானிவேல், அவன் யாரு ஜெயமானிவேலு தெரியலங்க எனக்கு. ஜெயமானிவேல்னா என்னது, யாருங்க? யோ ஜெயமானிவேல்லாம் வரலையா? 4 தான் இருக்காங்க மொத்த பேரு, 4 வைல்டு கார்டு தான். புரியுதா இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க வேற. ஸோ லைவ் பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸும் நம்ம சேனல்ல போடுறோங்க, அதையும் பாருங்க, அப்பப்போ சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அதையும் லைக் பண்ணிக்கோங்க, இதையும் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் கொடுங்க. எல்லாத்துக்கும் ஹைப் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா போகுதுன்னு சொல்றாங்க. Hype button. Okay, so இந்த மூணையும் கழிச்சிட்டாரு. இப்போ வாங்க ரியாக்ஷனுக்கு போவோம்.
பாவம். சிக்கு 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 vijaytelevision. ஏன்னா ரியாக்ஷன் ப்ரோமோ தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. பட் நான் வந்து இந்த மாதிரி அடுத்த சீசன்ல ஃபுல்லாவே ரியாக்ஷன் ப்ரோமோ தான் பண்ண போறோம். அமித் ஃபயர் விடுறாங்க. யாருப்பா அது? பரத். லைவ் இல்லையாவா? இப்ப லைவ் இல்லப்பா. சண்டே எங்கப்பா லைவ் இருக்கு? லைவ் இல்லையா? லைவ் இல்லையா? உங்களை பார்க்கும்போது அரசியல்வாதி பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா இருக்கு. ஒரு வாய்ஸே கொஞ்சம் அப்படியே பார்கவ் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் ஒரே நல்ல விஷயம் எல்லாம் பண்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது இருக்கா? உங்களுக்கு தகுதி இல்லைன்னா நேருக்கு நேரம் மோதுங்கய்யா. பின்னாடி உட்காந்து ஏ மதுரை கிளி என்னான்னு சொல்லுவியாரே அப்படின்னு சொல்லி சும்மா பாடிட்டு இருந்தா எப்படிப்பா காணாங்க? முன்னாடி பேஸ் பண்ணுப்பா அப்படின்றான். அமித் ஃபர்ஸ்ட் 2 வீக் தான் ஃபயர். அப்புறம் ஃபயர் தான்யா அமித், ஃபயர் தான்யா. எப்படி முடிஞ்சு போச்சு. இங்க அடையாளத்தை நம்ம தான் உருவாக்கணும். மத்தவங்க அடையாளத்தை நீங்க என்ன பியானா யாராவது உங்களை முறைச்சா போய் அழ ஆரம்பிச்சிங்க. பிரவீன் சொல்றதுக்கு நான் அழகில்லை. ஓ what a cute மைனா, என் காதல் மைனா. வா, பக்கத்துல ஃப்ரைட் ரைஸ் போடுறேன் உட்காந்துருக்கான். மூஞ்ச பாருங்க முகரையும். நீங்க எடுத்துக்க வேணாம், நீ எடுத்துக்கோ, நான் பாக்குறதுதான் சொல்றேன் அப்படின்ட்டாப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அமித் லுக்ஸ் ஓகே. இந்த வைல்டு கார்டில் என்ன கேட்டீங்கன்னா உள்ள வந்து பார்த்ததுக்கு அவருடைய ப்ரெசன்டேஷன், அவருடைய ஸ்பீச், அவருடைய அந்த நட உடை பாவனை, இந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்கும்போது அமித் பார்கவ் ஓகே தான் தோணுது. He is good, he is good. So இந்த கார்டு எப்படி ஆடுது அப்படிங்கிறத பார்ப்போம். மைண்ட் கேம் விளாடணும் எனக்கு. அமித் பார்கவ் மைண்ட் கேம் விளாடணும், நாட் கத்துற கேம். நோ பண்ணுவாம்டா. பிரஜன் பீச்னா காட்டலையா? அவன் வந்து கிழிச்சு போடுறதுக்கே டைம் இல்லை அவனுக்கு. பிரஜனுக்கு அவன் பொண்டாட்டி சொல்லுறதால கிழிச்சு போடுறான். பேசாத கிளி அப்படின்றான். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரி அது விடுங்க. இன்னொரு காமெடி தெரியுமா? அவங்க சிங்கிள் என்ட்ரி ஆம்ல பிரஜன் சாண்ட்ரா தெரியுமா தெரியாதா? அது நானே ஷாக் ஆயிட்டேன் கேட்டு. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க முன்னாடி, எனக்கு தகவல் இப்பதான் வந்துச்சு. அது சிங்கிள் கண்டஸ்டன்ட் என்ன சொல்ற அப்படின்றீங்களா? ஆமா, அப்படியா? ஒரே நாமினேஷன் தான். பிரஜின் சாண்ட்ரா ரெண்டு பேரும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நீங்க சேம் மலையாளம், சேம் மலையாளம். ஆதிலா நூறான ஒருத்தி போனாங்கல்ல அங்க லெஸ்பியன் கப்புள் ஒண்ணு, அதே மாதிரி இங்க இவங்க நாமினேட் பண்ணணும்னா பிரஜின் சாண்ட்ரா அப்படிதான் பண்ணணும். பிரஜின் சாண்ட்ரான்னு பண்ணக்கூடாது. சிங்கிள் கண்டஸ்டன்ட் மலையாளம் மாதிரி. சேலரி ஒண்ணும் இல்லை, டபுள். பிக் பாஸ் விளையாட்டு போய் நீங்க சிங்கிளா தான் போறீங்க, சேலரி ஒண்ணுதான், ரெண்டு கிடையாது அப்படின்னு வாடா அப்படின்றா பிக் பாஸ். அதுக்கடுத்து என்ன ஆச்சுங்க கேளுங்க, மலையாளத்துல என்ன ஆச்சு, அதுக்கடுத்து டிக்கெட்டு ஃபினாலே யாரோ வின் பண்ணிட்டாங்க. அதுல ஒண்ணுல நூறாவா ஆதிலாவும் தெரியல, வின் பண்ணி அந்த பொண்ணு பிரிஞ்சிருச்சு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்ப இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஃபைனல்ஸ் வந்துருவாங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப பார்ப்போம். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஜின் சாண்ட்ரா. அப்ப டிப்பி டிப்பி டிம்கு டிப்பி, எப்படி டிம்கு டிக்கி டிப்பி டிக்கி டிம்கு டிக்கி டிப்பி டிப்பி. அப்ப எலிமினேஷன் கன்ஃபார்ம். ஆமா ஆமா, ஆரம் அப்படிதான் இருக்கும். பார்வதி திவாகர் கிட்ட சண்டை, அதுதான் நானும் சொல்றேன். பார்வதி மதுரைக்கார கிளி வச்சு கிளிக்கிற கிளியில எல்லாரும் ஐயோ அப்படின்னு சொல்லி துண்டை காணும் துணியை காணும் ஓடணும். ஏஆர்எம் கான்செப்ட்ல அமித் வருவாரா? கண்டிப்பா வருவார். ஏ தானே அவரு. ஏவும் இருக்கு, பிரஜன் சாண்ட்ரா வரல, எல்லாம் ஏ மட்டும்தான் இருக்கு. அரோரா இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? ஏஆர்எம் கான்செப்ட்ல அரோரா இருக்காங்க. அப்புறம் Parvathi Diwakar crucial elimination like Saravanan Sanam. ஆமா ஆமா கண்டிப்பா. சரியா? எனக்கு தெரிஞ்சு அரோரா தான் நைட்ல தான் நினைக்கிறேன். லியோ அகஸ்டிஸ் என்னங்க இன்னைக்கு சம்மந்தம் இல்லாம இப்ப அனுப்புறீங்க, பட் பரவாயில்ல, ரொம்ப நன்றி 100 ரூபா கிடைச்சதுக்கு thank you. Let's go for 100 likes. ஆமா, this time we தான் டைட்டில். ஹேய் தருணே, யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருச்சு. இது வியானா கான்செப்ட். பிக் பாஸ் சரித்திரத்தை உடைக்க போறான். அதனால ஏஆர்எம் முட்டா போயிருக்கலாம், நான் வரேன்டா அப்படின்ற மாதிரி இறங்கி செய்வாளோ? ஏஆர்எம் மூறாயிரம் எஃப்ஜே அதிசயமா ஃப்ரைட் ரைஸ் ஷாப்புக்கு எக்ஸ்ட்ரா 4 பேர் ஆடுறா. கனி ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க, அரசியல் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க கனி. ஐயோ முருகா. ஆமாங்க, இந்த வட்டம் வந்து we for Viana, அடுத்த சீசன் we for Vijith. அடிச்சு நொறுக்கிறோம் டைட்டில் போட்டு. நானும் டைட்டில் வாங்கி தூக்கி போட்டு டைட்டிலே தூக்கி போட்டு மிதிப்பேன், நங்கு நங்குன்னு மிதிப்பேன். அவ்வளோ கோவத்துல இருப்பேன் நான் என் சீசன்ல. டாப் 5ல வருவாளா? சரி வரட்டும், வராளான்னு பார்ப்போம். அன்பு கேங்கு. சரி சரி பார்ப்போங்க, போய் சாப்பிடணும், பசிக்குது. Tata, good bye, see you. எல்லா லைவ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு நன்றி. ஏன்னா போக மாட்டேது, லைக் பண்ணிக்கோங்க.